அவங்களோட தகுதி என்னன்னு கேட்கல. ஆனால் நாங்கள் டெட்டுன்ற ஒரு எக்ஸாமை நாங்கள் எழுதி பாஸ் பண்ணியிருக்கோம். தகுதி தேர்வுன்ற ஒரு எக்ஸாமை எழுதி பாஸ் பண்ணியிருக்கோம். நியமன தேர்வுன்னு ஒன்று எழுதி பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தகுதி தேர்வை 5 முறை எழுதியிருக்கோம். 2012, 2013, 2014, 2017, 2019, 2022 வரை தகுதி தேர்வு 6 முறை எழுதியிருக்கோம்.
12 ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் உள்ள இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை அதிகரித்து நிரப்ப வேண்டும் என இடைநிலை ஆசிரியர் நேரடி நியமன தேர்வர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகம் முழுவதும் 13,331 பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் அண்மையில் 4000த்திற்கும் மேற்பட்டோர் தற்காலிகமாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த சூழலில் பல ஆண்டுகளாக தகுதி தேர்வுகளை எழுதி தேர்ச்சி பெற்று பணி வாய்ப்பு அளிக்கப்படவில்லை என தேர்வர்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். பணி நியமனங்களில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த கோரிக்கையை வலியுறுத்தும் வகையில் மாநிலம் முழுவதும் மாவட்ட நிர்வாகிகள் அதிகாரிகளை சந்தித்து மனுக்களை வழங்கி வருகின்றனர். கோவையில் நடந்த கூட்டத்தில் பல மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் பங்கேற்று தங்களது கோரிக்கைகளை அரசுக்கு தெரிவித்தனர். அவர்கள் தெரிவித்ததாவது, 23,000 பேர் தகுதி தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றுள்ள நிலையில் 2024இல் வெறும் 2,768 பேருக்கே நியமனம் வழங்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளதே மிகுந்த ஏமாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இது தேர்ச்சி பெற்றவர்களின் 10% ஆகும். தாங்கள் கூட தொகுதி ஊதியத்தில் பணிபுரிய தயாராக இருப்பதாகவும் பணி வழங்கப்படாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர் என்றும் சிலர் தற்கொலைக்கு முயன்றுள்ளதாகவும் வேதனை தெரிவித்தனர். திமுக அரசு கடந்த தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளையும் இதே கோரிக்கையை சேர்ந்ததையேனும் தற்போது நடவடிக்கையே இல்லை என விமர்சித்தனர். மேலும் வரும் மே 7ஆம் தேதி முதலமைச்சர் திருச்சி வருகையை முன்னிட்டு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
வணக்கம், நான் பார்த்திபன். எஸ்சிடி அதாவது செகண்ட் கிரேட் டீச்சர் சார்பாக 2013லேருந்து 2024 வரை காத்திருக்கிற 12 வருஷமாக காத்திருக்கிற டீச்சர் சார்பாக, அதாவது தொடக்கப்பள்ளி ஆசிரியர் சார்பாக நாங்கள் பேச வந்திருக்கோம். எங்களோட கோரிக்கை என்னென்னா, 12 வருடமாக எந்த விதமான தேர்வும் நடத்தாமல் ஹோல்டாக இருந்த இந்த தகுதி தேர்வு இப்போ நடத்தியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக 2024 நியமன தேர்வு நடத்தியிருக்காங்க. இந்த நியமன தேர்வில் 25,000 பேர் பங்கு பெற்று 23,000 பேர் இப்போ வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். இந்த 23,000 பேர் பாஸ் பண்ணியிருக்கிறதுல இந்த காலகட்டத்தில் 2024 அறிவித்த வேக்கண்ட் எவ்வளோன்னா 2768 தான். இது வந்து 23,000 பேர் பாஸ் பண்ணி 2768ங்கிறது வெறும் 10% தான். ஆனால் 2023 என்ன ஆண்டு அறிக்கையில், அதாவது ஆடண்டமில் என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, ஆனுவல் பிளானரில் 6553 போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் 2023 தகுதி தேர்வுக்கோ நியமன தேர்வுக்கோ எந்த விதமான முன்னெடுப்பும் நடக்காமல் தேர்வே நடக்கலை.
அதுக்கு அடுத்தது அடுத்த வருஷம் 2024 1766 போஸ்ட் வந்து அறிவிக்கிறாங்க முதல் முறையாக நியமன தேர்வுக்காக. ஆனால் சில கட்ட எங்களோட அறவழி போராட்டங்கள் கோரிக்கையை ஏற்ற அரசு வந்து 1000 போஸ்ட் மட்டும் ஆடண்டம் பண்ணாங்க. அதனால் 2768ன்னு இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு சட்டசபை எண் விதி 110 கீழே முதலமைச்சர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, 2026க்குள்ளே நாங்கள் 19,260 போஸ்ட்டை வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் மிகவும் மனமகிழ்ச்சியோடு இருந்தோம், நம்பிக்கையோடு இருந்தோம், காத்திருந்தோம். சமூக நீதி ஆட்சிக்கு இதுதான் விடியல் அப்படின்னு நாங்கள் வந்து அந்த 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 110 விதியை வந்து நாங்கள் ரொம்ப ஆமோதித்தோம், வரவேற்றோம். ஆனால் இது வந்து எங்களுக்கு பெருத்த ஏமாற்றமாக இருக்குது. 2768ங்கிறது 10% தேர்ச்சி தான். நாங்கள் 23,000 ஆசிரியர் இருக்கோம். 10 வருஷமாக 12 வருஷமாக காத்திருக்கிற ஆசிரியர்களுக்கு இந்த 2768ங்கிறது மிகப்பெரிய ஏமாற்றம் தான். இப்போவும் நாங்கள் திராவிட மாடல் அரசு 1.0 அறிவிச்சிருக்கார் முதலமைச்சர், அதை நாங்கள் நம்பினோம், இப்போவும் நம்பிட்டே இருக்கோம். திராவிட மாடல் ஆட்சி 2.0 சொல்லியிருக்காரு. இந்த ஆட்சியில் கண்டிப்பாக மேலும் காலி பணியிடங்கள் கூடும், 23,500 ஆசிரியர்களின் வாழ்வும் வளம் பெறும் என்று நாங்கள் சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக நடந்த யூபிஎஸ்சி எக்ஸாமில் இந்தியா லெவலில் 50 தமிழ்நாடை சார்ந்த மாணவர்கள் வந்து வின் பண்ணியிருக்காங்க, தேர்ச்சி அடைந்திருக்காங்க. அது வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வந்து நன்றி தெரிவிச்சிருக்கோம். அதே போல் தொடக்க கல்வி ஆசிரியர்களை எங்களை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணி எங்களுக்கான பணியை நீங்கள் வழங்குனீங்கன்னா 50 மட்டும் இல்லாமல் இதே போன்று இன்னும் 500க்கும் மேற்பட்ட மாணவர்களை வந்து யூபிஎஸ்சி மற்றும் பல்வேறு பணியிடங்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய அடிப்படை பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. நாங்கள் கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் ஒத்துழைப்போம். நிதி சுமை அப்படின்னு சொல்கிறாரு, ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நாங்கள் அதை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைவரும் தமிழக அரசுக்கு ஒத்துழைக்க வேண்டும். அந்த விஷயத்தை நாங்கள் வந்து கண்டிப்பாக கட்டாயமாக ஃபாலோ பண்ணுறோம். எனவே நிதி சுமையின் காரணமாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவிக்கிறாரு, நாங்கள் வந்து தொகுப்பூதியத்தில் கூட பணி செய்ய தயாராக இருக்கிறோம். இப்போது பகுதி நேர ஆசிரியர்களுக்கு 12,000 ரூபா தரோம். அவங்களோட தகுதி என்னன்னு கேட்கல. ஆனால் நாங்கள் டெட்டுன்ற ஒரு எக்ஸாமை நாங்கள் எழுதி பாஸ் பண்ணியிருக்கோம். தகுதி தேர்வுன்ற ஒரு எக்ஸாமை எழுதி பாஸ் பண்ணியிருக்கோம். நியமன தேர்வுன்னு ஒன்று எழுதி பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தகுதி தேர்வை 5 முறை எழுதியிருக்கோம். 2012, 2013, 2014, 2017, 2019, 2022 வரை தகுதி தேர்வு 6 முறை எழுதியிருக்கோம். இந்த 6 முறை எழுதி இந்த வேக்கண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. எனவே நிதி சுமைன்ற ஒரு காரணத்தில் அதையும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அரசோட ஒன்றிணைந்து செயல்பட நாங்கள் தயாராக இருக்கிறோம். தொகுப்பூதியத்திலும் பணி வழங்க வேண்டும் என்றும், மீதமுள்ள இந்த இப்போ ஒருவேளை இந்த காலி பணியிடங்களை உயர்த்தினா ஒரு 10,000 12,000 உயர்த்தினா மீதி உள்ள ஆசிரியர்களை வந்து மீதி உள்ள ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கின பின்னாடி தான் நீங்கள் மறுதேர்வு வைக்கணும்னு தமிழக அரசை தாழ்மையோடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக வந்து நான் கேட்டுக்கிறேன். இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த 2012 தேர்வு எழுதும் போது 30 வயசு இருக்கும். இன்றைக்கி எங்களோட வயசு என்னன்னு நீங்களே கால்குலேட் பண்ணுங்கள், 45. சில பேர் 35 எழுதியிருப்பாங்க, அவங்களோட வயசு 45, 48. சில பேர் 50 வயசு கடந்துட்டாங்க. சில பேர் மன உளைச்சலில் ஒரு தகவல் சொல்ல விரும்புகிறேன். இது வந்து யாரையும் நம்ம மிரட்டணும் அந்த மாதிரியெல்லாம் எந்த விஷயம் இல்லை. உண்மையாக நான் இருக்கிறது. சில பேர் வந்து தற்கொலை முயற்சி நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஆடியோலாம் அனுப்புகிறாங்க, சில குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. கண்டிப்பாக சமூக நீதி ஆட்சி எங்களுக்கு சமூக அக்கறையோடு இந்த பணியை வழங்குவாங்கன்னு நாங்கள் ரொம்ப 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 நாங்கள் நம்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் 2012 இருந்த பாடத்திட்டம் என்ன, 14 இருந்த பாடத்திட்டம் என்ன, 19 இருந்த பாடத்திட்டம் என்ன, 22 இருக்கிற பாடத்திட்டம் என்ன, அனைத்து பாடத்திட்டங்களையும் படித்து அனைத்திலும் தேர்ச்சி பெற்று தகுதியுள்ள ஆசிரியர்கள் நாங்கள் இருக்கும்போது தற்காலிக ஆசிரியர்கள் ஓகே அவங்க இருக்காங்க, அதை பற்றி அது வந்து அரசோட முடிவு, அதில் நாங்கள் தலையிட விரும்பலை. அவங்களுக்கே அவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுக்கும்போது தேர்ச்சி பெற்று இவ்வளோ தூரம் காத்திருந்த எங்களுக்கு ஏன் நீங்கள் வாய்ப்பு தரக்கூடாதுன்னு நியாயமான கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம்.
இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்.
அதாவதுங்க சார், மொத்த காலி பணியிடங்கள் தோராயமாக 15,000க்கு மேலே தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் இருக்குது. ஆனால் ஒரு கவர்மெண்ட்டோட ரேஷியோ என்ன சொல்லுதுன்னா, தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் நியமனம் வந்து குறைவாக இருக்கிறதுனால ஆண்டு ஆண்டுக்கு 20,000 30,000ன்னு அவர்களுடைய அட்மிஷன்ஸ் வந்து கம்மியாயிட்டு வருது. மாணவர்களோட சேர்க்கை விகிதம் குறைந்துக்கிட்டு வருது. அதுக்கான ரெக்கார்டு வந்து கவர்மெண்ட்லேயே இருக்குது. நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அடிமையாக எங்கேயோ போய் வேலை செய்கிறதுக்கு அரசுக்கு வந்து அர்ப்பணிப்பு உணர்வோடு வேலை செய்ய நாங்கள் தயாராக இருக்கோம். நாங்கள் போயிட்டு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை செய்யணும்னா பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் போய்ட்டு எங்கள் ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணுங்க நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுவோம். காலில் விழாத குறையாக கெஞ்சுவோம். ஆனால் அரசு எங்களை கன்சிடர் பண்ணி துவக்கப்பள்ளி ஆசிரியர்களாக எங்கள் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களாக ஜாயின் பண்ணாங்கன்னா நாங்கள் எங்கள் பக்கத்தில் கிராமத்தில் இருக்கிற மாணவர்களை வந்து நாங்களே கண்டிப்பாக வந்து அட்மிஷன்ஸை உயர்த்துறதுக்கான நாங்கள் வந்து நீங்கள் அதுக்கு ஜியோவும் பாஸ் பண்ணுங்கள், நாங்கள் அதுக்கான வழிமுறையும் நாங்கள் எடுப்போம்.